திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கபர்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருவலஞ்சுழி. திருமுறை மூன்று நூத்தி ஆறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பல்லமதுவாய படல் சடைமேல் பயிலும் திரை கங்கை. அந்த பள்ளமது ஆய படர் சடைமேல் பயிலும். அப்படியே அந்த சடை எப்படி இருக்குன்னா, கங்கை வந்து பிளக்க வந்த பூமி பிளக்க வருது. அவருடைய திருச்சடையில போய் அந்த கங்கை உள்ள புகும்படியாக பெரும் சடை அது. உள்ள பெரிய பாதாளம் மாதிரி ஒரு சடை உள்ள இருக்கு. நம்ம அப்பாவுடைய சடை எப்படி இருக்கு பாருங்க. அதுல போய் மறைஞ்சே போதான் கங்கை. அப்படிப்பட்ட சடையுடைய பெருமான். வெள்ளமது ஆய ஆற விரும்பி நின்ற விகிர்தன். ரொம்ப ஆனந்தமா விரும்பி அது ஒரு வருத்தம் இல்லாம தாங்கிக்கிட்டாரப்பா. விளையாட்டுக்கார், அதாவது அவ இன்ன தன்மையன் என்று அறிவனாதான், ஆனா விகிர்தன். அவர் என்ன நினைக்கிறாரு என்ன செய்யறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா எல்லாமே சிவம் வந்து மங்களம் நல்லதான் செய்யும். விடை ஏறும் வள்ளல், அவரை போல கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அவர் களையப்பெண் மேல வர்றார். வலஞ்சுழி வாணன், அந்த வலஞ்சுழியிலே இடமாக எப்போதும் தங்கி இருப்பவர் வாணன் என்று மருவி நினைந்து ஏத்தி அப்படியே போய் அவரோட சேர்ந்து அவரை நினைத்து வழிபட்டு உள்ள முருக உணருமின்கள். உணர்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். வழிபாடை விட முக்கியம் எது அப்படின்னு சொன்னா உணர்தல். இப்ப எல்லாம் நல்லா வழிபாடு பண்ணோம், நீர் விட்டோம், எல்லாம் பண்ணோம், பதிகெல்லாம் படித்தோம், மலரிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இதெல்லாம் எதற்காக பண்ணோம், இதனுடைய விளைவுகள் என்னன்னு நம்ம உணரணும் இல்லையா? எதுவுமே உணர்வே, எதுவுமே நான் உணர்வப்படவே இல்லை, எதுவுமே உணரலை அப்படின்னு சொன்னால் அந்த செயல்கள் எல்லாம் கேள்விக்குறியாயிடும். அப்போ ஒவ்வொரு நிமிடமும் அந்த நினைவுகளும் அந்த செயல்களும் ஒன்றா சேரும்போது தான் அந்த உணர்வு வெளிப்படும். அதான் முக்கியம். அதான் உணரும் இன்கள். அப்படி உணர்ந்தீங்கன்னா உரு நோய் அடையாவே, இந்த உயிரை வாட்டி வதைக்கக்கூடிய பிறவிங்கிற பெருநோய் நமக்கு வராது. ரெண்டாவது பாடல். காரணி வெள்ளை மதியம் சூடி. இந்த மேகத்துக்கே அழகு எதுன்னா நிலா. அப்படி நிலா போச்சுன்னா மேகம் எவ்வளவு அழகா இருக்கு. அப்படிப்பட்ட நிலவை சூடி கமல் புன் சடை தாழ, நல்ல மனம் மிகுந்த அந்த சடை, சடை மேல புன் சடை, அந்த தாழ் சடை, அப்படிப்பட்ட பெருமை அந்த மதியத்தை அதுல சூடி தாரணி கொன்றையும் அந்த சடையில கொன்றை மாலையும் வைத்து எரு தன் எருக்கு நல்ல குளிர்ந்த எருக்கம் பூ வைத்து தலைய நுழைவித்து அந்த சடையில் அப்படி சேர்த்து நுனித்து வைத்து வாரணி கொங்கை நல்லால் தன்னோடும் அந்த உமையை ஒரு பாகமாக வலஞ்சுழி மேவியவர்.
ஊரணி பெய்பலி கொண்டு உகந்த உவகை அறியோமே. இப்படி ஊர் ஊரா ஒரு பலி தேர்ந்து பிச்சை எடுத்து போறாரு, இதுக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியலையே. அது மகிழ்ந்து போறார். பொன்னியலும் திருமேனி தன்மேல் புரி நூல் பொலிவித்து பொன்னார் மேனியனே, அந்த பொன் போன்ற அந்த மேனியில புரிநூல் அப்படியே அழகா பொலியுமா. மின்னியலும் சடை தாழ் மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, அப்படிப்பட்ட திருநீர் பூசி பூசி மின்னல் போன்று இருக்கக்கூடிய சடையை தாழ் சடையா இருந்து வேலை உரி போர்த்து நல்ல யானையினுடைய தோலையும் உரித்து பொறுத்து அது ஆணவங்கிற ஒன்றை உரித்து எடுத்துட்டாரு. அரவு ஆட பாம்பை ஆட்டும் பாம்பை வைத்து மன்னிய மாமறையோர்கள் போற்றும், மன்னியன நிலைத்த மாமறையோர்களும் அப்படியே சுவாமி நினைச்சு நினைச்சு மடைகளெல்லாம் தண்ணி போட்ட பாட அப்படியே பாடுவாங்க. இப்படிப்பட்ட பெருமானை போற்றக்கூடிய அடியவர்கள் வலஞ்சுழி வாணர் தன்மேல், இந்த வலஞ்சுழி பெருமான் மேலே உன்னிய சிந்தையில் நீங்க எல்லார்க்கு உயர்வாம் பிணி போமே போவோம் போமே. அது என்ன, சாமி தவிர வேறு சிந்தனையே இல்லை. அதே கவனமான சிந்தனையில இருக்கவங்களுக்கு அதுலேருந்து நீங்க முடியாதவங்க, நீங்க எல்லாருக்கு நீங்காதவருக்கு உயர்வு வரும் பிணி, அந்த பிறவி பிணியும் போயிரும், உடற்பிணியும் போயிரும். நாலாவது பாடல். விடை ஒருபால் ஒருபால் விரும்பிய மெல்லியல் புல்கியதோர் சடை ஒருபால். அந்த விடைனா காளையப்பர் ஒரு பக்கம், கங்கை தலை திருச்செல்ல ஒரு பக்கம், ஒருபால் இடம் கொள்ளும் தாழ் குழல் போற்றி இசைப்ப உமை ஒரு பக்கம். எல்லாம் அந்த அம்மா கூந்தல் எப்படிமா தாழ்ந்த நம்ம அம்மாவுடைய கூந்தல் அப்படின்னு அப்படியே கீழே வரலும் இருக்கும் கூந்தல் உமை அம்மை. அவங்கெல்லாம் சாமியை கும்பிட்டு போற்றி இசைப்ப நடை ஒருபால் ஒருபால் சிலம்பு, அப்படியே ஒரு காலில் அப்படியே அருள்தல், அதான் நடை. அப்படியே சிலம்பு அந்த காலணி ஒரு பால். நாளும் வலஞ்சுழி சேர் அடை ஒரு பால், எப்போதும் இந்த வலஞ்சுழியோடவே இருக்கக்கூடிய செயல் ஒரு பகுதி. அடையாத செய்யும் செய்கை அறியோமே. இப்போ இவருடைய செயல் எதுன்னே நமக்கு தெரியலையே, அவருடைய செய்கையே அறிய முடியும், தன்மை என்னன்றது நம்மளால அறிய முடியலையே. இதே மாதிரி திருவாசகத்திலையும் பாடல் வருது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயல்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் துவல்கையர் அழுகையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு இன்னருள் செய்யும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாருங்க, வீணை ஒரு பக்கம், யாழு ஒரு பக்கம், ரிக்வேதத்துல பாடுறாங்க, ஒரு பக்கம் தோத்திரம் பாடுறாங்க. யாரும் யாரையும் தொந்தரவே பண்ணல. அப்படி இருக்கிற இடம் தான் திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானே. இப்படிலாம் மாணிக்கவாசகர் பாடினாரு. அதுபோல ஞானசம்பந்தர் முன்னே, மணிவாசகர் பின்னே. அது மாதிரி இந்த ஒரு பால் ஒரு பால்ங்கிறது இங்க ஒப்பு நோக்கணும். ஐந்தாவது பாடல். கை அமரும் அழு, கையில் பரசு, நாகம் வீணை கலை மான்மரி, மான்மரி அந்த மான்குட்டியின் ஏந்தி, மெய் அமரும் பொடி பூசி, நல்ல திருநீர் உடம்பெல்லாம் பூசி, வீசும் குலை ஆர் தோடு, ஒரு பக்கம் வெண் குலை, ஒரு காதுல சங்க வெண் சங்குல செய்த காதணி, இன்னொரு பக்கம் தோடு, அந்த தோடுடைய செவியன்னு உமையோர் குரனா இருக்கிறார். அதான் அர்த்தநாரியா, ஒரு பக்கம் குலை ஒரு பக்கம் தோடு. பை அமரும் அரவு ஆட, நல்லா படம் இருக்கக்கூடிய அந்த பாம்பு ஆடும்படியாக வைத்து எடுத்து, ஆடும் படர் சடையார்க்கு, அப்படிப்பட்ட சடை உடைய பெருமானுக்கு இடமாம். மை அமரும் பொழில் சூழும் வேலி வலஞ்சுழி மாநகரே. மைனா நல்ல கரிய நிறம், நிழல், அந்த பார்த்தீங்கன்னா சூரியன் நுழைய முடியாத அளவுக்கு அப்படி ஒரு திக்கஸ்ட் ஃபாரஸ்ட், அப்படி ஒரு பொழில் சோலை சூழ்ந்த அதுவே வேலியாக இருக்கக்கூடிய வலஞ்சுழி மாநகரே. தண்டொடு சூளம் தலைய ஏந்தி, இதுதான் சுவாமி வச்சக்கூடிய அந்த ஆயுதங்கள். தண்டு சூலம் இதெல்லாம் தலைய ஏந்தி, கையிலே ஏந்தி, தையல் ஒரு பாகம் கண்டு இடுப்பை பழி பேணி நானார். கொஞ்சம் கூட அதுக்கெல்லாம் நம்ம தலைவர் வந்து வருத்தமே வருத்தம் படுறதில்லை, நாணப்படுறதில்லை, அப்படியே போய் அவரே பிச்சை எடுக்க போறார். அது ஒரு பக்கம் தையலும் ஒரு பக்கம் பார்க்கும்படியாகவே போறார். கரியின் உரித்தோழர், நல்ல யானை தோலை உரித்தார். வண்டு இடுமொய் பொழில் சூழ்ந்த மாட வலஞ்சுழி மன்னியவர், நல்ல வண்டுகளெல்லாம் சூ நல்ல மொய்க்கக்கூடிய மலர் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த இல்லங்கள் நிறைந்த வலஞ்சுழியில் மன்னினார், நிலைத்திருந்தார். தொண்டரோடு கூடி துதைந்து நின்ற தொடர்பை தொடர்வோமே. தொண்டர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து துதைந்து அப்படி இணைந்து அப்படி வழிபாடு பண்ணக்கூடிய அன்பர்களோடு நம்மளும் சேர்ந்து அவங்களுடைய தொடர்பை நம்ம விடாம பிடிச்சிக்கணும், தொடர்ந்து போகணும். அவர்களெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டோம்னா சிக்கனை பிடித்தேன்னு எம்பெருமானை சேர்த்து விட்டுருவாங்க. கல் இயலும் மலை, நல்லா கல் போன்ற இருக்குது மேருமலை, அம்கை நீங்க வளைத்து, சும்மா கடினமானதெல்லாம் ஒன்றும் அவருக்கு ஒன்றும் இல்லை, அதை அப்படியே வளைச்சிட்டார் மாதிரி மலையே. யாரால முடியுமா? மலையே வில்லா வளைக்கிறார். வளைத்து வளையாதார், இந்த கூடவே மாட்டான், யாருக்கும் வளைய மாட்டான். யாரு? முப்புராதிகள். அவங்கள சொல்லியலும் அதில் மூன்றும் செற்ற சுடரான், நல்ல ஒளி பொருந்திய சிவபெருமான் அவர்களே செற்றன்னா நீக்கிய அழித்த. இடர் நீங்க மல்லியலும் திரள் தோல் எம் ஆதி வலஞ்சுழி மாநகரே. சுவாமியுடைய தோல் எப்படி இருக்கணும்? மற்போர், இந்த மல்யுத்தம் பண்றவங்க தோல் எப்படி இருக்குமா? அந்த மாதிரி இதெல்லாம் கம்பேரே பண்ண முடியாது. என்ன இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நமக்கு சொல்றாரு ஐயா.
இப்படிப்பட்ட அது ஏற்கனவே நம்ம தோளுடைய செவியன்லேயே சொல்ற, வரை போலும் தோளுடைய மலை போல இருக்குமா அவருடைய தோல், அப்படிலாம் அழகன்னு சொல்றார் இல்லையா? அது மாதிரி இடர் நீங்க பெருமான் வழிபட்டால் அந்த இடரெல்லாம் நீங்கும்படியாக செய்வார். இந்த வளம் வலஞ்சுழி மாநகரே, அந்த மாநகரத்திலே எழுந்திருக்கிற பெருமான் புல்கிய வேந்தனை, அங்கு தங்கியிருக்கூடிய மன்னனை புல்கி ஏத்தி நாம போய் நுழைஞ்சி அவர்கிட்ட வழிபட்டு இருப்பவர் புண்ணியரே. புண்ணியனை வழிபடுவர் எல்லாரும் புண்ணியர் தான். எட்டாவது பாடல். வெஞ்சின வாள் அரக்கன் வரையை விரலால் எடுத்தான். அதை வலிமை கொண்டு கோபக்காரன் ராவணன், யார் பாது அப்படி நம்ம தேர் போறது தடையா வச்சுக்கிறது அதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு எங்கும் இறைவன் இருக்கிறாருன்ற நம்பிக்கை இல்லை அவனுக்கு. அதனால அவங்க என்ன பார்த்துக்கலாம், உள்ளே இருந்தாருன்னா பார்த்துக்கலாம் அப்படி ஒரு எண்ணம். அவர் இருக்கிறார் எல்லா இடத்துலையும் தான் அந்த வேலை செய்திருப்பாரு அவரு. சரியே, பெருமான் இல்லாத இடம் இல்லை. தோல் அஞ்சு ஓர் ஆறு இரு நான்கும் ஒன்றும் அடத்தார். இங்க வந்து ஞான சம்பந்தம் நமக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அஞ்சு பிளஸ் ஆறு பிளஸ் நாலு பிளஸ் நாலு பிளஸ் ஒன்று, அதான் அஞ்சு ஆறு இரு நான்கு ஒன்றும் அடர்த்தார். இருபது தோள்களையும் நசுக்கிட்டார். அழகு ஆய நஞ்சிருள் கண்டத்து நாதர் என்றும், என் தலைவன் நஞ்சுண்ட கண்டன் அப்படிப்பட்ட நணுகும் இடம் போலும் அவர் எப்போதும் தங்கியிருக்கிற இடம். மஞ்சுளாம் பொழில் வண்டு கெண்டும் வலஞ்சுழி மாநகரே. கெண்டும்னா கிண்டுறது. அந்த மலர்கள் மேல பொழில் வண்டுகள் எல்லாம் போய் சோலையிலே மலர்களை கிண்டக்கூடிய வளமை மிக்க வலஞ்சுழி மாநகரே. மஞ்சுளாம் பொழில்னா மேகங்கள் தொடும்படியாக உயர்ந்த மரங்களுடைய சோலைகள். ஏழு இயல் நான்முகன் தாமரை ஏடிலே இருக்கக்கூடிய பிரம்மனும் சீர் நெடுமால் என நின்றவர் காணார். பெருமைக்குரிய அந்த நெடுமால் உயர்ந்த ஹைட் அவர் திருமாலும் அவரே ஹைட்டு. நம்ம அப்பாவாலே பார்க்க முடியல அவர் ஹைட்டா இருந்தா கூட. இப்ப நம்ம அப்பா எப்படிப்பட்ட ஆளு. நெடுமால் நின்றவர் காணார், அவங்களால காண முடியல. கூடிய கூரெறியாய் நிமிர்ந்த குலகர். குலகர்னா அழகன். கூடிய கூடிய எல்லாம் அப்படியே ஒளிமயமா நிற்கிறார் தலைவர். உலகு ஏத்த வாடிய வெண்தலை கையில் ஏந்தி அப்படியே வாடிய அப்படியே அது பாவம் அது அப்படியே ஒரு தசையெல்லாம் நசுக்கி போய் அப்படின்னு நாத்த அடிச்சுக்கிட்டு அந்த மண்டவோடு எடுத்துட்டு போறார். ஏன்னா இப்பயாவது உன்னுடைய ஆணவம் அதை ஒரு ஆசையை நான் நிறைவேற்றுறேன் மண்டவோடைக்காது. வலஞ்சுழி மேய எம்மான், அந்த வலஞ்சுழி இருக்கக்கூடிய தலைவன் பாடிய நாள் மறையாளர்.
அது என்னன்னா, அந்த பாடு நான் அந்தணர்கள் அந்த பெருமானுடைய பெருமையே பேசக்கூடிய அந்த நான்மறை தெரிஞ்ச பாடக்கூடிய அன்பர்கள் செய்யும் சரிதை பல பலவே. அவர்களுக்கெல்லாம் சுவாமி செய்யக்கூடிய அற்புதங்கள் இருக்கு இல்லையா, திருவிளையாடல்கள் வந்து பல பல, அதை நம்ம சொல்லவே முடியாது, எண்ணிடங்காது. சுவாமியை நல்லா கூண்டுக்கிட்டே இருக்கிறவன் வாழ்க்கையில நிறைய விளையாட்டை பார்க்கலாம். ஆஹ் தலைவர தலைவர் இருக்கார் நமக்கு என்ன, அது அதுதான் தைரியமும் கூடவே வரும். எல்லாமே பெர்ஃபெக்ஷனாக நடக்கும். அதான் ஆச்சரியமா இருக்கும். என்ன எது நடந்தாலும் நடந்துட்டு போகுது, எது நடந்தாலும் நான் ஆனந்தமா இருக்க போறேன் அப்படின்னு ஒரு நிலையில இருந்துட்டோம்னா அதான் சிவம். ஒரே ஆனந்தமாயிடும். ஏன்னா இதெல்லாம் ஒரு டிராமா, இந்த ஆள் பண்ணி இருக்கிறார் நம்ம ஆளு, இவர் நம்ம ஆளு, நமக்கு எப்போதும் சங்கரன்றவங்க உலகு நன்மை செய்வேன். அப்போ நமக்கு ஒரு தீவே செய்யாதவரோட நம்ம பிடிச்சிட்டோம், அவரோட ஜாயிண்ட் ஆகிட்டோம். நமக்கு இனிமேல் எது நடந்தா என்ன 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 எங்கிலே ஞாயிறு எமைக்கேளோ ரெம்பாபாய், ஞாயிறு எங்கே உதிச்சா எனக்கு என்னப்பா அப்படின்னு நம்ம ஒரு ஆனந்தமா போயிடலாம். குண்டரும் புத்தரும் கூரை இன்றி, கூரைனா உடை, அப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த சமணர்களும் குழுவா நல்லா கூட்டமா இருப்பாங்க இவங்கெல்லாம். அப்படியே அது அம்மனமா இருந்துட்டு கூட்டமா இருக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா, அப்படிலாம் இருக்கிறாங்க. உரை நீத்து அவங்க பேச்செல்லாம் தள்ளிடுப்பா. தொண்டரும் தன் தொழில் பேண நின்ற கடலான். எப்படிப்பட்ட தொண்டர்கள்னா தொழிலை வந்து தொண்டாக்கணும், தொண்டை வந்து தொழிலாக்கிடக்கூடாது. இங்கதான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நாம கஷ்டப்பட்டு அதுல வரக்கூடிய ஊதியத்துல ஒரே ஒரு பங்காவது பத்து பங்காவது அது உங்க இஷ்டம். ஆனா அதுல இருந்து தொண்டு யாராவது கொடுப்பாங்களான்னு உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியாது. அது வந்து இறைவன் செய்யக்கூடிய செயல் அது. ஆனா நாம வந்து என்ன பண்ணணும், நம் பொருளை முதல் பொருளா எடுத்து வச்சா சுவாமி வந்து எல்லாம் அனுகிரகம் பண்ணி தள்ளி விட்டுருவார். அது எந்த யாராவது கொடுத்ததான் பணி செய்யணும்னு சொன்னா பணி நடக்காது. அதான் பல தடவை சொன்னீங்க, கட்ட வண்டியில உள்ள பூந்தி இழுக்க ஆரம்பி பின்னால இருந்து அப்பன் தள்ளி விட்டுருவான். எந்த திருப்பணியும் நிற்காது, தடையே இருக்காது. அதான் சத்தியம். ஆனா நாம என்ன செய்தோம், நம்மை வருத்தி செய்யக்கூடிய செயல் தான் இறைவன் அருள் அனுகிரகம் பண்றார். அந்த அன்பர்களுக்கு தான் வேணா நல்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுற ஜனங்களா இருந்தாலும் அந்த கஷ்டத்திலையும் இறை தொண்டு செய்யறாங்க, அவங்களாம் சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுறாங்க, தொண்டுலையும் சரி எல்லாத்துலேயும் சரி. ஆனா என்னதான் வசதி இருந்தாலும் யாராவது கொடுப்பாங்க செய்ய மாட்டாங்கன்னா அவங்க அது அந்த தொண்டு வந்து பரிணமிக்காம பல கோவில் பார்த்துட்டேன், அப்படியே பல வருஷங்கள் அப்படியே போட்டு இருக்காங்க. அதான் இது ஒரு ரகசியமான தலைவர் சொல்றார் நம்ம ஞான சம்பந்தர். தன் தொழில் பேண நின்ற கடலான் அழலாடி.
அவங்களெல்லாம் ரொம்ப ஆனந்தமா வச்சுக்கிறார் சாமி. அப்படிப்பட்ட திருவடியுடைய பெருமான், கையிலே அனல் எடுத்து ஆடக்கூடிய பெருமான். வண்டமரும் பொழில் மல்கு பொன்னி, இந்த காவிரி தான் பொன்னி. பொன் போன்ற நெல்லை விளைவிப்பதாலே அந்த அம்மாவுக்கு பொன்னின்னு பேர். நல்லா அழகாக காவிரி சூழ்ந்த சோலை சூழ்ந்த வண்டுகளை வைக்கக்கூடிய அற்புதமான இடம். அந்த வலஞ்சுழி வாணன் இங்கே தங்கியிருக்கக்கூடிய பெருமான் எம்மான். பண்டொரு வேலி வேள்வி முனிந்து, யாருக்கு கோவப்பட்டார்? எந்த வேள்விக்கு? தனக்கு அபில்பாகம் கொடுக்கலன்னு கோவப்படல, ஈசனுக்கு கொடுக்கலன்னா எந்த உயிர்களுக்கும் போய் சேராது. அதுதான் ஈசன் அவர் உண்ணாது உறங்காது பாருங்க. ஏன் சுவாமி நினைச்சுக்கிட்டே இருக்கணும்? அத்தனை உயிரும் நாம் செய்யக்கூடிய ஆகுதிகளுக்கு சென்றடை. அதுதான் ரகசியம். அதுதான் ஈசனை முன்வைங்கன்னு சொல்றது. ஈசனுக்கு கொடுக்கறது எல்லாருக்கும் போய் சேரும். அதுல இந்திரன், அக்னி, என்ன what ever it is, நீங்க நவகிரகம் எதுவா இருந்தாலும் சரி, ஒருவருக்குன்னு தனியா கொடுக்கறதுங்கிறது அவமான வேள்வியே. ஆனா ஈசனுக்கு கொடுக்கறது தான் தவமான வேள்வி. அதுதான் மெய்த்தவம். அதை ஒண்டி புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அதுதான் வேள்வி நாயகன் சிவபெருமான் தான் எல்லாத்துக்கும் டாப் மோஸ்ட். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். எல்லாருக்கும், அது இன்க்ளூடிங் தகப்பனார் உட்பட எல்லாம் யார் யாரெல்லாம் எதை நினைச்சு வேள்வி செய்தாலும் ஈசனுக்கு கொடுக்கும்போது ஈசன் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி தந்துடுவார். அவரு தான் ஒன்றை பல மடங்கு ஆக்கக்கூடியவர். பயிர் விதையே இல்லாம பயிர் வளர்க்கிறாரு. அதுதான் நம்ம பெரிய விச்சை இல்லையா நம்ம அப்பா சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா சிவபெருமான். பண்டு ஒரு வேள்வி முனிந்து கோபித்து செற்ற வேள்வி அளிச்சார். பரிசே அத்தன்மையை பகர்வோமே. அதை பாடுவோமே, இதனை பாடுவோமே, என் அப்பன் பெருமையை பாடுவோமே. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. வாழி எம்மான் எனக்கு எந்த சாமியோட உழுது ஞானசம்பந்தர், என் தலைவன் என் தந்தை மேய அப்படியே அமர்ந்திருக்கக்கூடிய வலஞ்சுழி மாநகர் மேல், இந்த வலஞ்சுழின்ற பெரிய நகர் மேல் காழியுள் ஞான சம்பந்தன், சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் சொன்ன கருத்தின், நான் சொன்னது சாதாரண இல்லை, மிகப்பெரிய கருத்து. அந்த தமிழ் மாலை, அந்த கருத்தோடு கூறிய தமிழ் மாலை. ஆழி இவ்வையகத்து ஏத்த வல்லார், இந்த கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான், இந்த கடல் சூழ்ந்த வையகத்திலே யாரெல்லாம் ஈசனை இப்படிலாம் ஏத்தக்கூடிய அவர்க்கும் தமர்க்கும் அவங்களுடைய சுற்றத்தாருக்கும். இந்த பதியம் பாருங்க, எக்ஸலண்ட். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் இந்த திருமுறையே படிக்கலனா கூட பரவாயில்லப்பா, நீங்க படிக்கக்கூடிய அந்த மா சக்தி வந்து உங்கள் சுற்றத்தாருக்கும் தமருக்கும் ஊழி ஒரு பேரின்பம் ஓர்க்கும். அது என்னன்னா, ஊழி முடியும் போது சாமி என்ன பண்ணுவார்னா எல்லாம் பாஸ் மார்க் போட்டு பெருமான் தன், அதான் பிரளய கலர்னு பேர்.
விஞ்ஞான கலர்ன்றது ஒரு மலம் உடையார். அது என்ன ஒரு மலம் உடையார்னா ஆணவம் மட்டும் இருக்கும், அந்த இரண்டு கண்மமும் மாயையும் ஒடுங்கி இருக்கும் ஆணவத்தில். இருமலம் உடையார் பிரளய கலர். அவங்க கிட்டனா சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க, ஆனால் உலக இன்பங்கள்லையும் தொய்ந்து இருப்பாங்க. அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாற்பது மார்க், ஆனால் அப்பாட்ட போனால் நூறு மார்க் வாங்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாருன்னா சாமி ஊழி காலத்தில் இவங்க அதுதான் நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒருவேளை நம்ம விஞ்ஞான கலர் ஆக முடியலன்னா கூட பிரளயம் வருது பாருங்க ஊழி, அப்போ நமக்கெல்லாம் சாமி என்ன பண்ணுவாருன்னா கிராண்ட் பண்ணி சைன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் அமுச்சு விட்டுருவார். நம்ம அப்படியே அந்த கிரேஸ் மார்க்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி அப்பா நம்ம போட்டு அப்படி இந்த ஊழிய, ஏன்னா ஊழியில ஒண்ணு நம்ம உள்ள போலன்னா அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சது. ஏன்னா எடுத்துட்டு போயிட்டு அந்த உயிரை வந்து ரெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த கும்பத்தில் போட்டு பல பல யுகங்களாக நம்ம அங்கே ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமேலு இந்த பூமியெல்லாம் உருவாகி அதுக்கப்புறம் இந்த உயிரினம் உருவாகி நாம் வர்றதுக்குள்ள எத்தனை யுகம் போகும், எத்தனை காலம் போகுமோ தெரியாது, போச்சுரா. அதனால எம்பெருமான் தொட்டு வழிபாடு அப்படியே தொண்டு அப்படி இருந்தோம்னா உய்ய நிலையில இந்த பிறவிலே அடைய முடியலனாலும் ஒரு கால எல்லையில கட்டாயமா அப்பா அடைஞ்சிடும். அது ரொம்ப ரகசியமானதான். ஊழி ஒரு பெரு இன்பம் ஓர்க்கும் உருவும் உயர்வோமே. அந்த இந்த இந்த மறு இம்மையிலும் இந்த உருவம் எடுத்து வந்த இந்த காலங்களில் உயர்ந்த வாழ்க்கையை நம்ம அப்பா கொடுப்பார்னு சொல்லி ஞானசம்பந்தன் நிறைவு செய்கிறார். திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. கபர்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவலஞ்சுழி உடையார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.